தமிழ் மொழி பற்றி அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய சில தகவல்கள். முத்தமிழ் என்பது இயல், இசை, நாடகம். தமிழ் மொழிக்கு மட்டுமே சிறப்பாக உள்ள எழுத்து ழ, அதாவது மௌளகர ழ. முப்பத்தி இரண்டு நாட்கள் கொண்ட தமிழ் மாதம் ஆடி. தமிழ் மொழியில் உள்ள எழுத்துக்கள் வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று வகை கொண்டது. ஒரு செய்யுளின் இறுதி வார்த்தை அடுத்த செய்யுளின் முதல் வார்த்தையாக அமையும் பாடலுக்கு அந்தாதி என்று பெயர். தமிழில் உள்ள இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் ஓரெழுத்தில் நின்று பொருள் தரும் எழுத்துக்கள் நாற்பத்தி இரண்டு. ஆசிரியப்பா, அகவற்பா என்பது இரண்டும் ஒன்றுதான். நிகண்டு என்பது இருபத்தி ஒரு வகைப்படும். பத்து பாடல் கொண்ட தொகுதி பதிகம் எனப்படும். நூறு பாடல் கொண்ட தொகுதி சதகம் எனப்படும். கணவனை இழந்தவள் விதவை, மனைவியை இழந்தவன் தபுதாரன். கிள்ளை என்ற சொல் கிளி, குதிரை இரண்டையும் குறிக்கும். நவரசம் எனப்படுவது இன்பம், வீரம், நகை, சாந்தம், கருணை, இழிவு, அற்புதம், பயம், கோபம் என்பனவாகும். களபம், மாதங்கம், வேழம், பகடு இவையெல்லாம் குறிக்கும் ஒரே சொல் மிருகம், யானை. ஜோதிடம் சொல்பவனை இலக்கிய வழக்கில் நிமித்திகன் என குறிக்கப்படுகின்றனர். நிகர்ப்புகம் எனப்படுவது நூறு கோடி. நான் ஒரு தமிழ் மாணவன் என என் கல்லறையில் எழுதுங்கள் என்று கேட்டுக்கொண்ட மேல்நாட்டு அறிஞர் ஜி ஜூ போய். ஆண் யானையை களிறு என்றும் பெண் யானையை பிடி என்றும் அழைப்பர். ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி இவர்கள் நான்கு வகை கவிகள். செவிலி எனப்படும் சொல்லுக்கு பொருள் தாயின் தோழி என்பதாகும்.